சமூக நலத்துறையில் உதவியாளர், பாதுகாவலர் பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்குது. திருச்சி மாவட்ட சமூக நல அலுவலக கட்டுப்பாட்டின் கீழ் ஒன் ஸ்டாப் சென்டர் திட்டத்தின் கீழ் பணிபுரிய பல்நோக்கு உதவியாளர், பாதுகாவலர் பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்ட சமூக நல அலுவலக கட்டுப்பாட்டின் கீழ் ஒன் ஸ்டாப் சென்டர் திட்டத்தின் கீழ் பணிபுரிய பல்நோக்கு உதவியாளர் ஒருவர், பாதுகாவலர் இரண்டு என காலியாக உள்ள மூன்று பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இதில் பணியாற்ற தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்நோக்கு உதவியாளர் மற்றும் பாதுகாவலர் பணியிடங்களுக்கு தேவையான கல்வி தகுதிகள் மற்றும் அனுபவம். பல்நோக்கு உதவியாளர் மற்றும் பாதுகாவலர் பணிக்கு விண்ணப்பம் செய்பவர்கள் எழுத படிக்க தெரிந்தவராக இருக்க வேண்டும். பெண்கள் மட்டுமே இதில் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். இப்பணியிடத்திற்கு விண்ணப்பிப்பவர்கள் உள்ளூரில் வசிப்பவராக இருக்க வேண்டும். பல்நோக்கு உதவியாளர் மாத சம்பளம் பத்தாயிரம் மட்டுமே வழங்கப்படும். பாதுகாவலர்களுக்கு மாத சம்பளம் பனிரெண்டாயிரம் மட்டுமே வழங்கப்படும். விண்ணப்பதாரர் குறைந்தது மூன்று ஆண்டு காலமாவது ஏதாவது ஒரு நிறுவனத்தில் உதவியாளராக பணிபுரிந்த அனுபவம் இருக்க வேண்டும். மேலும் விருப்பமுடைய பெண் விண்ணப்பதாரர்கள் இப்பணிக்கு வரும் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார்.